வணக்கம். இன்றைய வீடியோவில் மனித உடலில் இருக்கிற தீய ஆற்றல்களை வெளியேற்றக்கூடிய ஒரு குளியல் முறையை பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். இந்த குளியல் முறை புத்த மதத்தில், புத்த மடாலயங்களில், புத்த துறவிகளால் பரவலாக பயன்படுத்தப்படுற ஒரு முறை. துறவரத்துலேயும் தியானத்துலையும் இருக்கிறவங்களுக்கு ஆற்றல்னால எந்த தொந்தரவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த குளியல் முறையை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி புத்த ஆலயங்களில் பேய், பிசாசு, செய்வன கோளாறு அல்லது மனநல பாதிப்பு, திருஷ்டி, அந்த மாதிரி வேறு ஏதாவது தொந்தரவுனால போகிறவங்களுக்கும் இந்த குளியல் முறையை ஒரு சிகிச்சையாக கொடுப்பாங்க. அதை தான் இன்றைக்கி உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த குளியல் குளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் ஏழு வர்ணம் கொண்ட மலர்கள். இந்த பூ ஏழு வகை இருக்கணும், ஏழு வர்ணங்கள் இருக்கணும். அதில் கருப்பு கலர் பூ இருக்கக்கூடாது, முள் உள்ள பூ இருக்கக்கூடாது. அந்த முள்ளோட தண்டில் பூ இருக்கலாம், ஆனால் பூவில் முள் இருக்கக்கூடாது. வாசனை உள்ள பூவாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்புறம் ரெண்டு பெரிய எலுமிச்சை பழங்கள், ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு பன்னீர் பாட்டில், ஒரு பாட்டில் அத்தர், அப்புறம் அதை எல்லாம் ஊற்றுறதுக்கு ஒரு வாளி. இந்த பூவை நீங்கள் கடையில் வாங்கலாம், இல்லை எங்கேயாவது பறிக்கிறதா இருந்தால் பறிச்சுக்கிடலாம். இந்த குளியலுக்கான ஏற்பாடு எப்படி செய்கிறதுன்னா, சாயங்கால நேரத்தில் ஒரு ஏழு மணிக்கு மேலே ஒரு வாளியில் தண்ணி பிடிச்சி அதில் அந்த ஏழு பூ, அதாவது ஏழு பூனா ஏழே ஏழு பூ இல்லை, இப்போ ஒரு புடி மல்லிகைப்பூ, ஒரு பொடி ரோஜா பூ அப்படின்னா ரோஜா பூ ஒரு நாலஞ்சு, ஒரு மல்லிகைப்பூ ஒரு பத்து பதினஞ்சு, அந்த மாதிரி ஏழு வகையான பூ. அது ஏழும் ஏழு வர்ணமாக இருக்கணும். அந்த பூவை அந்த வாளியில் போட்டு ரெண்டு எலுமிச்சம்பழங்களை எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டி போட்டுடணும். ஒரு புடி கல் உப்பையும் போட்டுட்டு ஒரு பாட்டில் பன்னீரை அதில் ஊற்றணும். அப்புறம் ஒரு பாட்டில் அத்தர் ஊற்றணும். அது வாளி கொள்ள அளவுக்கு தண்ணி பிடிச்சி நைட்டு ஊற விட்டுறணும். மறுநாள் காலையில் எவ்வளோ சீக்கிரம் குளிக்கிறோமோ அவ்வளோ நல்லது. பத்து மணி பதினோரு மணிக்கெலாம் குளிக்கக்கூடாது. காலையில் ஆறு மணி, அஞ்சு மணி, ஏழு மணிக்குள்ளார குளிக்கிறது ரொம்ப நல்லது. காலையில் போய் அந்த எலுமிச்சம்பழம் நேற்று வெட்டி போட்டோம்ல, அது ரெண்டையும் புழிஞ்சி அந்த சாறை அந்த தண்ணி உள்ளே விட்டுட்டு தண்ணியை கலக்கி வச்சிட வேண்டியது. எப்பவும் எப்படி நார்மலாக குளிப்பீங்களோ அந்த மாதிரி குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பூ தண்ணியை எடுத்து குளிக்கணும். அந்த பூ தண்ணியை அள்ளி உடம்புல இடது பக்கம் ஏழு வாட்டி ஊற்றிட்டு, அப்புறம் வலது பக்கம் ஏழு வாட்டி ஊற்றிட்டு, அப்புறம் தலையில் ஏழு வாட்டி ஊற்றணும். ஊற்றுனதுக்கப்புறம் பச்சை தண்ணியில் ஊற்ற குளிக்கக்கூடாது.
சாதாரணமாக தொடச்சிட்டு போயிடணும். அதுக்கப்புறம் வேறு எந்த தண்ணி ஊற்றும் குளிக்கக்கூடாது. அழுக்கு நீக்க குளிக்கிறது முதல்ல குளிச்சிடணும். தீய சக்திகளை நீக்க குளிக்கிறது ரெண்டாவதாக செய்கிறது. அதுக்கப்புறம் பச்சை தண்ணியை திருப்பி ஊற்றக்கூடாது, அப்படியே வேலைக்கு போயிடணும். என்ன வேலை செய்கிறா இருந்தாலும் அதை அப்படியே தொடர்ந்து செய்யணும். இது செஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்னா, சொல்லுவாங்கள்ல, தரித்திரம், பீடை, திருஷ்டி, கண்ணீர், எது செஞ்சாலும் தடங்கலாக இருக்குது, காசே நிற்க மாட்டேங்குது, வியாபாரம் சரியில்லை, மனசு சரியில்லை, இல்லை ஏதோ பின்தொடர்ற மாதிரி இருக்குது, மனசு நிம்மதி இல்லாமல் இருக்குது, வீட்டில் சந்தோஷம் இல்லாமல் இருக்குது, அமானுஷ்யம் தொடர்பான பிரச்சனைகள் யார் யாருக்கு இருக்கோ அவங்க எல்லாருக்குமே இது ஒரு தீர்வாக இருக்குங்க. உடனே இது வந்து மூட நம்பிக்கை, இது அப்படியா இது இப்படியா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. என்னால் வழி தான் காட்ட முடியும். நம்பிக்கை இருக்கா செஞ்சு பாருங்கள், நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பீங்க. நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு என்ன எதை நம்புறீங்களோ அதை செய்யுங்க. அதே மாதிரி சில பேருக்கு ஆவி, பேய், பிசாசு, செய்வனை இந்த மாதிரி தொந்தரவு இருந்தாலும் இது நல்லாகும். இதில் ஒரு ஸ்பெஷல், அதாவது வாய்ப்பு உள்ளவங்க என்ன செய்யலான்னா, புல்வெளி, வீட்டு வாச, வீட்டு முன்னுக்கோ பின்னாடியோ மண் தரை இருக்குல்ல, தரையில் நின்று குளித்தா அவங்களுக்கு உடம்புல இருக்கிற தீய ஆற்றல் நேரடியாக மண்ணுக்கு இறங்கிடும். ரொம்ப பெரிய, எப்படி சொல்கிறது, ரொம்ப சீக்கிரமாக அதோட ஃபீட்பேக் தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை குடும்பத்தில் எல்லாரும் இந்த மாதிரி குளித்தா அந்த குடும்பமே நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். தொந்தரவு உள்ளவங்க மட்டும் குளி குளிக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு திருஷ்டி அல்லது சம்மந்தமே இல்லாமல் புள்ள அழுதுகிட்டே இருக்குது, அல்லது புள்ள சம்மந்தம் இல்லாமல் பயந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இதை யூஸ் பண்ணலாம். அல்லது யாருக்காவது வாழ்க்கையில் வளர்ச்சி இல்லை, முன்னேற்றம் இல்லை, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, எது எதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்கிறோமோ அந்த இல்லை எல்லாத்தையும் இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு குளியல் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி வாய்ப்பு உள்ளவங்க ஒரு பெரிய தொட்டியில் இந்த பூ, எலுமிச்சம்பழம், பன்னீர், கல் உப்பு, அத்தர் எல்லாத்தையும் போட்டுட்டு நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் அந்த தொட்டி உள்ளே இறங்கி ஒரு அரை மணி நேரம் ஊறி அதுக்கப்புறம் வெளியே வந்தால் இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு தொட்டியில் நிறையா, அதாவது பெரிய தொட்டியில் இந்த ட்ரீட்மெண்ட் செய்கிறோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் ஒரே தொட்டியில் இறங்கிடலாம். நார்மலாக எல்லாருமே குளிச்சுட்டு தொட்டியில் ஒரு அரை மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் மாறி மாறி அந்த தொட்டியில் ஊறி ஊறி வந்தாலும் ஒரே செலவாக போயிடும், எல்லாருக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த பூ வந்து விலை கூட உள்ள பூ வாங்கணும், அல்லது நிறையா கிலோ கணக்கில் பூ வாங்கணும், விலை கூட உள்ள அத்தர் வாங்கணும் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. வாசனை பொருள், அதாவது நம்ம உயிரோட உணவு வந்து வாசனைங்க. அதாவது வீடுகளில் வந்து சாம்பிராணி புகை போடுவாங்க. அதே மாதிரி மனிதர்கள் வந்து அத்தர், வாசனை திரவியங்கள், சந்தனம் இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கல்ல, எதுக்குன்னா மனிதனோட உயிர் வந்து வாசனைகளை தான் உணவாக பயன்படுத்தும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் உள்ள சத்துக்கள் எல்லாம் உடம்புக்கு போனால் அதில் உள்ள வாசனை உயிருக்கு போகும். இந்த பூவிலேருந்து கிடைக்கக்கூடிய வாசனை, அத்தர், எலுமிச்சம்பழம் இதுலேருந்து கிடைக்கக்கூடிய வாசனைகள் வந்து நம்ம உயிருக்கு ஒரு புத்துணர்வு கொடுத்து ஒரு புதிய பலம், புதிய தைரியம் கொடுக்கும். அதுக்காகத்தான் இந்த குளியல். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.